இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இப்போது இருக்கிற மனநிலையில் டிசம்பர் முதல் மூன்று வாரங்களில் எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறக்கூடும் என்கிற எங்களின் கேள்விக்கு மக்கள் கொடுத்த பதில்களை இப்போது பார்க்கலாம். மக்களினுடைய பெரும்பாலான கருத்து கணிப்புகளின் முடிவுகளின் அடிப்படையில் அதிமுக கூட்டணிக்கு நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று மூன்று சதவீதம் அளவிற்கு வாய்ப்பு இருப்பதாக மக்கள் அதிமுகவை பெரும்பான்மையாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். திமுக கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதமான வாக்குகளும் மற்றவர்களுக்கு பத்தொன்பது புள்ளி இரண்டு ஒரு சதவீதமான வாக்குகளும் கிடைத்திருக்கிறது. பெரும்பாலான மாவட்டங்களில் அதிமுகவிற்கும் சில மாவட்டங்களில் திமுகவிற்கான வலுவான வாக்கு வங்கி இருந்தாலும் அதிமுகவிற்கும் திமுக கூட்டணிகளுக்கும் இடையிலான இடைவெளி என்பது ஏறக்குறைய ஒரு நான்கு சதவிகிதம் மட்டுமே இருக்கிற காரணத்தால் இதை சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அடுத்த சில மாதங்களில் எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடும். ஆனால் தற்போதைய மனநிலையின்படி அதிமுக கூட்டணிக்கு நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று மூன்று சதவீதமான வாக்குகளை வாரி வழங்கி இருக்கிறார்கள் தமிழக வாக்காளர்கள். திரு டி கே எஸ் Elangovan அவர்களை கேட்கலாம், இவ்வளவு நான்கரை ஆண்டு கால ஆட்சி முடிவில் ஏதோ ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஏதேனும் ஒன்று இருக்கணும். ஆனா பிரச்சனைகள் பட்டியல்லையோ மாவட்ட வாரியான பட்டியல்லையோ கூட அதிமுக மேல பெரிய லெவல்ல ஒரு அதிருப்தியை பார்க்க முடியல. என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த மழை வெள்ளத்திலே எவ்வளவு பேர் இறந்து போனார்கள் என்கிற கணக்கை அதிகாரபூர்வமாக இந்த ஆளுங்கட்சி இதுவரை சொல்லவில்லை. ஆனால் இது மக்கள் மன்றத்திலே திமுக தான் பேசுகிறதே தவிர திமுக பேசியது கூட செய்தியாக வரமாட்டேன் என்கிறது.
ஓகே,
இப்போ மக்களுக்கு இது இது போன்ற ஒரு ஆளுங்கட்சியின் தவறை சுட்டி காட்டுவதிலே ஊடகங்கள் இன்றைக்கு அந்த கடமையை தவறி இருக்கின்றன. ஆனந்தவிகடன் போன்ற ஆனந்தவிகடன் போன்ற ஒரு பத்திரிகை எழுதும் பொழுது வழக்கு அவர்கள் மீது பாய்கிறது.
தமிழகத்தினுடைய தமிழகத்தினுடைய பிரதான செய்
ஒரு ஆளுங்கட்சியின் தவறை துணிச்சலாக எதிர்த்து கேட்க பல தவறுகள் இருக்கின்றன. குறைந்தபட்ச கேள்வி நான் முதலிலே உங்களிடம் அது குறித்து பேசினேன். ஐந்து ஆண்டுகள் நீங்கள் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளிலே எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றினீர்கள் என்று கூட ஊடகங்கள் மூலமாக இந்த அரசை கேட்பதற்கு ஆள் இல்லை.
இல்ல எனக்கு நான் இளங்கோவன் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து மக்களை அணுகுவதற்கு தமிழக முதல்வர் பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறார். வாட்ஸ்அப் வாயிலாக, செல்போன் வாயிலாக எல்லாம் தொடர்பு கொண்டு ஒரு அரசினுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கிறார். திமுக மக்களை அணுகுவதற்கு போராட்டங்கள் என்கிற பழக்கமான நடைமுறையை தவிர வேறு என்ன நடத்தி இருக்கிறார் நான் கேட்கிறேன்.
இதை விட உண்மையிலே இதை இதை விட உலகத்திலேயே இதை விட ஒரு மோசமான முறையில் ஒரு முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களை அணுகி இருக்க முடியாது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை இழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள், அவர்களுடைய உறவினர்கள் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. ஒரு முதலமைச்சர் அவர்கள் மீது பரிதாபப்படுவதை விட்டுவிட்டு சுயபச்சாதாபம் தேடிக்கொள்ளுகிற வகையிலே நான் தனியாள், எனக்கு யார் இருக்கிறார்கள், எங்களுக்கு நீங்கள் தான் குடும்பம், இதை பேசுவதற்காக ஒரு முதலமைச்சர் வேண்டும். யார் மீது அனுதாபம் காட்ட வேண்டுமோ அவர்களை மறந்துவிட்டு சுயபட்சபாதாபம் தேடிக்கொள்ளுகிற நேரமாக ஒரு முதலமைச்சருக்கு அது.
இல்ல எனக்கு இளங்கோவன் அவர்கள் சொல்ற இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில், இல்ல என்னுடைய கேள்வி, உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சென்னை மாநகரத்திலேயே அதிமுகவான செல்வாக்கு உங்களால் குறைக்க முடியல.
வாட்ஸ்அப் மூலம் வாட்ஸ்அப் மூலம்
நீங்க நீங்க ஒரு விஷயம், நீங்க ஊடகங்கள் வாயிலாக எவ்வளவு செய்திகள் வெளிவந்தாலும்
அது தேர்தலில் வெளி ஒன்றை ஒன்றை சொல்லுகிறேன் ஒன்றை சொல்லுகிறேன் ஒன்றை சொல்லுகிறேன் தமிழ்நாட்டிலே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடாத ஊரே கிடையாது, மக்களே கிடையாது. இந்த அமைச்சர்கள் வெள்ள பார்வைக்கு வெள்ளச்சேதத்தை பார்வையிட சென்ற பொழுதோ அல்லது மற்ற நேரங்களிலே தொகுதி செல்லும் பொழுதோ மக்களால் விரப்ப விரட்டப்பட்ட நிகழ்வுகள் நிறைய. எனவே மக்கள் மனநிலையை முழுமையாக இந்த கருத்து கணிப்பு ஒரு அச்சத்தின் காரணமாக கூட மக்கள் சொல்லியிருக்க முடியும். இதை நான் கருத்து கணிப்பை நான் முற்றிலுமாக புறக்கணிக்கவில்லை. இருந்தாலும் இந்த கருத்து கணிப்பின்படி நூறு சதவீதம் வரும் என்று நான் நம்பவில்லை.
ஓகே
எனவே இன்றைக்கு இந்த கருத்து கணிப்பு காட்டுவது எதை என்றால், அதிமுகவுக்கு கடந்த ஆண்டு நாடாளுமன்ற கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே இருந்த நிலையிலிருந்து அதிமுக கீழே இறங்கி இருக்கிறது என்பதை இந்த கருத்து கணிப்பு காட்டுகிறது. திமுகவுக்கு இருக்கிற செல்வாக்கு ஏறத்தாழ பதிமூன்று சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்பதையும் உங்களுடைய கருத்து கணிப்பு காட்டுகிறது.
இல்ல திமுக கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு, அதிமுக தனித்து நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று மூணு, இது ரெண்டுக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறது.
இருபத்தி ஆறு சதவீதம். எது கூட்டணி? திமுக கூட்டணி.
இல்ல மக்கள்
கடந்த முறை நான் சொல் கடந்த முறை எங்களோடு இருந்த கட்சிகள், கூட்டணியாக இருந்த கட்சிகள் வாங்கிய நாடாளுமன்ற தொகுதியிலே வாங்கிய தேர்தலிலே வாங்கிய வாக்கு சதவீதம் இருபத்தி ஆறு.
இந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலைங்கிறது தேர்தல் சமயங்கள்ல மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது மக்கள் உண்மையிலேயே அதிமுக அரசுக்கு எதிரான மனநிலையை வெளியில சொல்லாம மறைச்சு ரகசியமா வச்சுக்கிறாங்களா?
ஊடகங்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று சொல்வது வந்து ஒரு மித். ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முன்னணி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், தொலைக்காட்சி எல்லாமே அவதூறு வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஒரே காரணம், அரசாங்கத்தை விமர்சித்தது என்ற ஒரே காரணத்திற்காக. அதனால் விமர்சிக்கவில்லை என்று சொல்வது சரியல்ல. திமுகவிற்கும் அடித்தள மக்கள், அதாவது மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளி அதிகரித்திருக்கிறது. அதாவது திமுக மக்களை இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன். இப்போ எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அடித்தள மக்கள் அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு இலவசம் போன்ற பல்வேறு சலுகைகள் அவர்களுக்கு கிடைக்கிறது. அதனால் அரசாங்கத்தின் மீது கோபம் இல்லை. நடுத்தர வர்க்க வர்க்க மக்கள் அரசாங்கத்தை சார்ந்து வாழ்வதில்லை. அவர்களுக்கு என்று அவர்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு வரும்போது, அந்த இடையூறு அரசாங்கத்தினால் வரும்போது அவர்களுக்கு அரசாங்கத்தின் மீது கோபம் ஏற்படுகிறது, வெள்ளம் போன்ற விஷயங்களால். நடுத்தர மக்கள் அரசாங்கத்திடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, அவர்கள் கல்விக்காகவோ உடல் நலத்திற்காகவோ வேலை வாய்ப்பிற்காகவோ அரசாங்கத்தை சார்ந்து வாழவில்லை. அவர்கள் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, பாதுகாப்பு, லா அண்ட் ஆர்டர்.
அந்த அந்த பாதுகாப்பு பாதிக்கப்படுகிற போது அவர்களுக்கு அரசாங்கத்தின் மீது கோபம் வருகிறது. ஆனால் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் பெரிய அளவில் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைகள் இல்லை. அதனால் அவர்களுக்கு அரசாங்கத்தின் மீது கோபங்கள் இல்லை. அவர்கள் இந்த நடுத்தர வர்க்கம் எப்படி முடிவு செய்வார்கள் என்பது வந்து அது தேர்தல் நேரத்தில் வந்து அவர்கள் ஒரு முடிவு எடுப்பார்கள். அது வந்து இன்னமும் அதற்கு காலம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஒன்று இது மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சதவீதம், ஏறக்குறைய ஐந்தில் ஒரு பங்கு. இது கணிசமாக உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இது கணிசமாக உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிற இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா போட்டி கடுமையாகும் போது இது வந்து கணிசமாக. ஆனால் என்னென்னா இதே வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நான் பார்க்குறேன். இது ஏதோ ஒரு வந்து ஒரு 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 லெவலில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாற்றம் தேவை அப்படிங்கிறது, இரண்டு கட்சிகளுக்கு மாற்று தேவைங்கிறது இது பெரிய ஒரு பெரிய சக்தியாக வரல. அது அது பெரிய ஒரு உணர்வாக வரலன்னா கூட ஃப்யூச்சரில் அது வர்றதுக்கான ஒரு சான்ஸு, அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது தான் காமிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
ஏன்னா எல்லா மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து ஏறக்குறைய இப்போ மெயின் கண்டஸ்டன்ட் உங்கள் ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக வந்து அந்த மற்றவர்கள் மற்றவர்கள் யாருன்னு நமக்கு தெரியாத ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மற்றவர்கள் அது மக்கள் நல கூட்டணியான்னு சொல்லவும் முடியாது. ஆனால் பாஜகவும் இருக்கும்.
அந்த மற்றவர்களில் பாஜகவும்
அதனால் வந்து ஆனால் என்னென்னா இது வந்து ஒரு இன்னும் ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஒரு இந்த தமிழக அரசியலில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறது தான் எனக்கு இது இதுலேருந்து தெரியுது.
பாமகவும் இருக்கும். ஓகே,
ஏன்னா எல்லா மாவட்டங்களிலும் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, சில மாவட்டங்கள் தவிர.
News seven Tamil Loyola கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள், பிளிங்க் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி AIADMK கூட்டணி நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று மூன்று சதவீதமும், திமுக கூட்டணி முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதமும், மற்றவர்கள் பத்தொன்பது புள்ளி இரண்டு ஒன்று சதவீதமும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என மக்கள் முடிவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். டிசம்பர் முதல் மூன்று வாரங்களில் எடுக்கப்பட்ட மக்களினுடைய கருத்துக்களின் அடிப்படையில் இந்த கணிப்பு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து பல்வேறு கட்ட கருத்து கணிப்புகளையும் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி நடத்த இருக்கிறது. அப்போது மக்களினுடைய மனநிலை என்ன, அதிகாரப்பூர்வமாக கூட்டணிகள் அறிவிக்கப்பட்ட பிறகு மக்கள் எந்த கூட்டணியை தேர்ந்தெடுக்கிறார்கள், அடுத்தடுத்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர்களாக மக்கள் யாரை தேர்வு செய்யக்கூடும், இன்னும் பல கேள்விகள் இருக்கிறது. தேர்தல் சிறப்பான செய்திகளுக்கு தொடர்ந்து நியூஸ் செவன் தமிழோடு இணைந்திருங்கள். நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கெடுத்த அத்தனை ஆளுமைகளுக்கும் நியூஸ் செவன் தமிழ் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இன்னொரு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.